வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனுடைய கிறிஸ்டியை வாங்க பார்க்கலாம். அதாவது திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டை வந்து ஒரு தொல் பழங்கால ஒரு மலைப்பாறை ஒன்றின் மீது வந்து கட்டப்பட்ட ஒரு கோட்டையாக இருக்கிறது. கோயில்கள் என்பவற்றை வந்து கொண்ட ஒரு தொகுதியாகவும் இருக்கிறது. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மலையும் அதை சுற்றி வந்து ஒரு கோட்டையும் கொண்டு அமைந்திருக்கிறதால் இதை பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் காவேரியின் தென்கரையில தான் அமைந்திருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மாநகரின் அடையாள சின்னமாக திகழ்வது இந்த மலைக்கோட்டையாகத்தான் இருக்கிறது. இது அமைந்துள்ள ஒரு மலைப்பாறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி எழுபத்தி மூன்று அடி உயரம் கொண்டதுன்னு சொல்லலாம். நிலவியல் அடிப்படையில் வந்து இந்த பாறை வந்து ஒரு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வந்து பழமையானதாகவும் இருக்கிறது. இந்த மலைக்கோட்டையில வந்து அமைந்துள்ள கோயில்கள் உச்சி பிள்ளையார் கோயில், சிவன் கோயிலாகவும் இருக்கிறது. இந்த கோட்டை பல வரலாற்று நிகழ்வுகளின் களமாக இருந்துள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா இதற்குள்ள வந்து பல்லவர் கால குடைவரை கோயில் ஒன்றும் நாயக்கர் கால கோட்டை ஒன்றும் இருக்கிறது. இந்த கோட்டை வந்து நாயக்கர்களுக்கும் வந்து பீசப்பூர், கர்நாடகம், மரட்டா ஆகிய அரசுகளுக்கும் இடையே வந்து இடம்பெற்ற பல போர்களை கண்டுள்ளது. இந்தியாவில் வந்து பிரித்தானிய பேரரசு கால் ஊன்றுவதற்கு வந்து அடிப்படையாக அமைந்த ஒரு கர்நாடக போர்களில் இந்த கோட்டை வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடம் வந்து முதல் முதல்ல வந்து விஜயநகர பேரரசால் வந்து பாதுகாப்பு அரணாக வந்து பயன்படுத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பின்னர் பார்த்தீங்கன்னா கர்நாடக போர்களில் வந்து போது இந்த பிரித்தானியரால் வந்து பயன்படுத்தப்பட்டதாம். இந்த கோட்டைக்கு பகுதிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் ஒரு காலத்தால் வந்து முந்தியதாம். அதாவது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு பின் வந்து ஐநூற்றி எண்பதுல வந்து உருவாக்கப்பட்ட பல்லவர் கால குகை கோயிலாகவும் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. பல்லவர்கள் இந்த பகுதியை பாண்டியர்களிடம் வந்து இழந்தனராம். பத்து ஆம் நூற்றாண்டுல வந்து சோழர்கள் இந்த பகுதியில தமது கட்டுப்பாட்டை வந்து நிலைநிறுத்தினதாகவும் சோழ பேரரசு வீழ்ச்சியடையும் வரை இந்த பகுதி வந்து அவர்களின் கட்டுப்பாட்டிலேயே வந்து இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு வந்து இந்த இடம் வந்து விஜயநகர பேரரசின் கீழ் வந்ததாம். பதினேழாம் நூற்றாண்டுல வந்து மாலிக கபூரின் தென்னிந்திய படையெடுப்பின் பின்னர் தான் இந்த பகுதி வந்து தில்லி சுல்தானின் வந்து கீழ் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவர்களை வந்து துரத்திட்டு தான் விஜயநகர பேரரசு இந்த பகுதியில வந்து தனது கட்டுப்பாட்டை வந்து நிலைநிறுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது விஜயநகர பேரரசு வலுவிழந்த போது வந்து அதன் சார்பில் இந்த பகுதியில ஆளுநர்களாக செயல்பட்ட மதுரை நாயக்கர்கள் இந்த பகுதியை வந்து தமது நேரடி ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்ததாகவும் இவர்கள் காலத்துல வந்து திருச்சிராப்பள்ளி செழிந்திருந்ததுடன் இன்றைய நிலைக்கு வந்து வளர்ந்ததற்கான அடிப்படைகளும் வந்து உருவாகினதாகவும் சொல்லப்படுகிறது. நாயக்கர்களே வந்து மலைக்கோட்டை கோயிற்குளத்தையும் முக்கியமான சுவர்களையும் கட்டினார்களாம். பின்னர் வந்து திருச்சிராப்பள்ளியை வந்து அவர்களின் தலைநகரமாகவும் இருந்ததாம். இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா மாளிகையிலேயே வந்து ராணி மீனாட்சி சந்தா சாஹிப்பிடம் ஆட்சியை கையளித்தால் சந்தா சாஹிப் பிரான்சியர் துணையுடன் வந்து ஆட்சி நடத்தினதாகவும் பிறகு வந்து கர்நாடகா போரின் பின்னர் சந்தா சாஹிப்பின் மாமனான ஆற்காடு நவாப் பிரித்தானியரின் துணையோடு வந்து திருச்சிராப்பள்ளி கோட்டையை வந்து கைப்பற்றினாராம். இதுவே வந்து பிரித்தானியர் தமிழ்நாட்டிலும் பின்னர் வந்து முழு தென்னிந்தியாவிலும் வந்து காலூன்றுவதற்கு அடிப்படையாக அமைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது இந்த கோட்டை வந்து இந்திய தொல்லியல் ஆய்வு பிரிவின் படி பார்த்தீங்கன்னா சென்னை வட்டத்தின் மேலாண்மையின் கீழ் வந்து பேணப்பட்டு வருகிறது. பல்லவர்களால் வந்து சிறு குகை கோயிலாக எழுப்பப்பட்ட மலைக்கோட்டை கோயிலுக்கு பிறகு வந்து இதன் இயற்கையாகவே வந்து அமைந்த அரண்களை வந்து சாதகமாக்கி கொண்ட நாயக்க மன்னர்கள் பெருமளவில் வந்து மேம்படுத்தினதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோயில் வந்து தற்சமயம் கொண்டிருக்கும் அமைப்புக்கு விஜயநகர அரசர்களும் மற்றும் மதுரை நாயக்கர்களும் அளித்த பங்கு அப்படின்னு சொல்லியும் கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மலைக்கோட்டையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.